அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாம் ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அற்புதமாய் நடத்துவாராக. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின் நடுப்பகுதியிலே வாசிக்கிறோம். உன்னோடு இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த மாதத்திலே உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை பார்க்க போகிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களை கண்டு தேவனை மகிமைப்படுத்துவார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்கள், யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக பாளையம் இறங்குகிறார்கள். பின்பாக பார்வோனுடைய சேனையும் வருகிறது. அவர்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிறது. பின்பாக பார்வோனுடைய சேனை வருகிறதினால் பயப்படுகிறார்கள். ஆனால் மோசேக்கு மாத்திரம் தெரியும், கர்த்தர் இங்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். எல்லாரும் முறுமுறுக்கிற நேரத்திலே மோசேயோடு சுற்றிலும் இருந்த ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை கண்டு யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்திலே அவர்கள் எவ்வளவாய் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் வெட்டாந்தரையில் நடக்கிறது போல நடந்து போனார்கள். அவர்களுக்கு சுற்றிலுமாய் ஜலம் மதிலை போல நின்றதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை பார்த்த பார்வோனுடைய சேனை பின்பாக கடந்து வருகிறது. அவர்கள் இவர்களை துரத்தி கொண்டு வருகிறார்கள். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, அவர்கள் மேல் தண்ணீரை புரள பண்ணி கர்த்தர் அவர்களுக்கு செய்த செய்கையை நீங்கள் கண்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். பாருங்கள், இந்த மாதத்திலே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற கிரியைகள், உங்களை சுற்றிலும் இருக்கிற போராட்டங்கள், உங்களுக்கு முன்பாய் இருக்கிற தடைகள் எல்லாம் தகர்ந்து போய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து நீங்கள் வெட்டாந்தரையில் நடக்கிறது போல நடந்து போய் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய இடத்தை, சுதந்திரிக்க வேண்டிய சூழ்நிலையை அடைய போகிறீர்கள். உங்கள் சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை காணப்போகிறார்கள். உங்கள் குடும்பத்தாரும் கர்த்தருடைய செய்கையை கண்டிப்பாய் பார்க்க போகிறார்கள். பாருங்கள், ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த போது அவர் கீழ்ப்படிந்து புறப்பட்டு வருகிறார். அவரை குறித்து ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் பின்பகுதியிலே வாசிக்கிறோம். அவன் ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். அல்லேலூயா. ஆபிரகாம் ஒரு மனிதனாக புறப்பட்டு வந்தார். அவர் புறப்பட்டு வரும்போது ஒன்றுமே இல்லை. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். இதிலே ஒரு காணியாட்சி நிலமாகிலும் இல்லாத போது பிள்ளை இல்லாதிருக்கும் போது கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறார், கீழ்ப்படுகிறார். கர்த்தர் அவருக்கு சொன்னதை நிறைவேற்றுகிறார். எலியாசர் கூட சொல்வாரு, என் எஜமான் பெரிய சீமானா இருக்கிறார். நிச்சயமாகவே ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டதை, அவருடைய குடும்பம் சந்ததி சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதை நாம் இந்த அளவும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரோடு இருங்கள். நீங்கள் கர்த்தரை அதிகமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தார், உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் கர்த்தருடைய செய்கையை கண்டு தேவனை மகிமைப்படுத்துவார்கள். சிலர் என்று சொல்லுவாங்க, பிரதர் எங்க வீட்டுல என்ன ஒரு பொருட்டா நினைக்கிறது இல்லை, நான் ரொம்ப மனம் உடைந்து வெளியில சொல்ல முடியாம இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் இந்த வாரத்துல கூட எனக்கு அப்படிப்பட்ட நபர்கள் சொல்லி ஜெபிக்க சொன்னாங்க. ஒருவேளை நீங்களும் அப்படி இருக்கலாம். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உதாசீனப்படுத்தப்பட்டீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். இந்த மாதம் கர்த்தர் உங்களை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பார். தாவீதை வித்தியாசப்படுத்தினவர், தானியேலை வித்தியாசப்படுத்தினவர், யோசேப்பை வித்தியாசப்படுத்தினவர் உங்களையும் வித்தியாசப்படுத்துவார். அவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய செயல்களை அனுபவித்தார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்தவர்கள் கர்த்தருடைய செயல்களை கண்டார்கள். நிறைய வேத பகுதியை நாம் சொல்ல முடியும். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களையும் அற்புதமாய் நடத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பான பிதாவே, இந்த ஏப்ரல் மாதம் என் அன்பான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். அவர்கள் ஆண்டவரை அற்புதங்கள் மேல் அற்புதங்களை கண்டு, நீ செய்கிற செயல்களை கண்டு மகிமைப்படுத்த அவர்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் பார்த்து சந்தோஷப்படத்தக்கதாக தேவன் கிருபை பாராட்டுங்க. என் அன்பான சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.